சரி இலக்கணம் பாடலை பையனே ஆமினே வேற பேசிட்டே இருக்கنا வேணும் இல்ல இலக்கணம் இலக்கணம் ஏ وجہயா நம்ம ஆன்லைன்ல பாக்குறதுக்கு வந்து பேசாங்க

கண்ணதாசன் தமிழ் வழியாக உடலாக இருந்திருக்கிறார் உடலும் உயிரும் கூடி இயங்கியதால் தான் இலக்கியம் என்ற குழந்தை பிறந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி வணிகர் சங்க மாநாடு மிக பயனுள்ள மாநாடாக அமைந்தது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் வணிகர்களின் நியாயமான கோரிக்கைகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் பரிசீலனை செய்யும் என்று நான் நம்புகிறேன் இன்னொரு கருத்து வணிகர்கள்தான் ஒரு சமூகத்தின் ரத்த ஓட்டம் அவர்கள்தான் உலகத்தின் வெவ்வேறு நிலங்களில் விளைகிற பொருள்களை கொண்டு வந்து வீட்டுக்குள் சேர்த்து நம் உடலுக்குள் உதிரத்துக்குள் சேர்க்கிறார்கள் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் வணக்கம்